2025ஆம் ஆண்டினுடைய சனி பயிற்சிக்கான பலன்கள்ல மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் அதை பார்க்கலாம். புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. இந்த வருஷம் எல்லா விஷயத்திலையும் இருந்த தொய்வு நிலை மாறும். அதாவது இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே தவிடுபடியாயிரும். பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மேம்பட்டு இருக்கும். பொதுநல காரியங்களையும் ஈடுபடுவீங்க. அதற்கான ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. தடைப்பட்ட திருமணம் இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். தனிச்சு நின்று போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் ஏற்படும். ஆனால் அதை ரொம்ப அழகாக முடிச்சிருவீங்க. உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உங்களுடைய புத்தி சாதுரியத்துக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டுறதுல வல்லவர் அப்படின்னு பேர் எடுப்பீங்க. ஒரு தோரணையா ஒரு கம்பீரமா பழைய நிலைக்கு நீங்க வருவீங்க. உங்களுக்கு ஆன்மீக நாட்டம், கோயில் வழிபாடு, பூஜைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். குலதெய்வ வழிபாடை இந்த வருஷம் மிஸ் பண்ணாம செஞ்சிருவீங்க. தர்ம காரியங்களுக்கும் உங்களால் ஆன செலவுகளை நீங்க நிதியை நீங்க கொடுத்து அதற்கு உண்டான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் குதூகலத்துக்கு குறைவே இருக்காது. மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. வருமானமும் அதிகமாகவே இருக்கும். செயல்களில் நேர்மை தன்மையோடு செயல்படுவீங்க. அதுதான் முக்கியம். நேர்மையானவராக நீங்கள் பேர் பெறுவீங்க. அதே போல வெளி மனிதர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்கிற புத்தி உங்களுக்கு இருக்கும், தெளிவு இருக்கும். குடும்பத்தில் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற உற்றார் உறவினர்கள் அப்படின்னு பார்த்தாலும் அவங்களும் கொஞ்சம் உதவியாக தான் இருப்பாங்க. நல்ல நல்ல செய்திகள் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு வரும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பண வரவு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏற்றுமதி அப்படியான விஷயங்களும் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. பணம் சார்ந்த, கடன் சார்ந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், அவமானங்கள் அதிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய காலம் இது. அதே போல புதுசு புதுசாக ஏதாவது சொத்துகள் சேர்வதற்கு உண்டான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஆரோக்கியம் கூடுதலாக இருக்கும். தேக ஆரோக்கியம் இதுவரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், உபாதைகள் இருந்தது, அதிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டுருவீங்க. வேலை நெருக்கடிகள் ஜாஸ்தியாக இருக்கும். வேலை ஒர்க்கு லோடு ஜாஸ்தியாக இருக்குப்பான்னு நீங்கள் புலம்புவீங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியல, சரியான நேரத்துக்கு தூங்க முடியல அப்படின்ட்டுலாம் இருக்கும். அந்த சமயத்தில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் கூட ஒற்றுமைங்கிறது கொஞ்சம் சுமாராக இருக்கும். அடிக்கடி சண்டை சச்சரவுகள்னு தேவையே இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தால் நல்லா இருக்கும். அதே போல் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு.
வேலை பார்க்கிறவர்களுக்கு இந்த வருஷம் கடுமையான உழைப்பு இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் அந்த கடுமையான உழைப்பு தான் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான அஸ்திவாரம் அப்படிங்கிறது தான் நிஜம். சுணக்கம், சோம்பேறித்தனம், அயற்சி இதிலிருந்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் இருந்தீங்கன்னா வெற்றி உங்கள் வாசல் தேடி வந்து நிற்கும். நிதானமாக இருங்க, கோபப்படாமல் இருங்க, பொறுமையாக இருங்க. சக ஊழியர்கள்கிட்ட, சக நண்பர்கள்கிட்ட அன்பாக இருங்க. உங்கள் உடல் உழைப்புக்கு மேலே 2 மடங்கு வருமானம் நிச்சயம் கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமே இல்லை. இன்னும் சில பேருக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான விஷயங்களும் அனுகூலமாகவே இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயமெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே போல் உங்களுடைய செயலில் ஒரு வேகம் கூடும். அந்த வேகம் நல்லபடியான பலன்களை உங்களுக்கு தரும். அதே போல் மதிப்பு மரியாதைக்கு குறைவே இருக்காது. துணிந்து நீங்கள் காரியத்தில் இறங்குவீங்க, பிஸ்னஸில் இறங்குவீங்க. அதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான 90% வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் இது வரைக்கும் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் குறைய தொடங்கிடும். எதிர்கட்சி உங்களை பற்றி தப்பு தவறுமா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் தவிடுபடி ஆயிரும். உங்களை பெருமையோடு உங்கள் கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் நினைப்பாங்க. கட்சி மேலிடமும் உங்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவாங்க. நல்ல நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும். நீங்களும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மற்றவர்களை குறைத்து மதிப்பிடாமல் இருங்கள். கௌரவத்தோடு அவர்களிடம் பழகுங்கள். உங்களுக்கு அது மென்மேலும் நல்ல நல்ல வெற்றியை தேடித்தரும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் திறமைக்கேற்ற புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். பண வரவுங்கிறது சரளமாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் மூலம் தேவையான உதவிகள் கிடைக்குங்கிறதுல மாற்றமே இல்லை. ரொம்ப அமைதியாக நிதானமாக செயல்பட்டு இருப்பீங்க. சில விரயங்கள், வீண் செலவுகள் அப்படின்ட்டுலாம் நடக்கும். இருந்தாலும் சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சம்பள விஷயத்தில் கொஞ்சம் சரியாக இருந்துக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான சூழல் ரொம்ப அமைதியாக நல்லபடியாகவே இருக்குது. அதே போல் நீங்கள் கலந்துக்கிற போட்டிகளில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடவே இருக்கும். நீங்கள் பெரிய பெரியவர்களுடைய ஆலோசனை பண்ணி நடந்து படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் நிறைய மார்க்குகள் நீங்கள் வாங்க முடியும். மிருகசீரிஷம் 3, 4வது பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு நல்லாவே கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தால இலக்கியம், பத்திரிகை, மீடியா அப்படிங்கிற துறையில இருக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அதே போல பங்குதாரர்கள் உங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களுடைய தொந்தரவுகள் சில இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே போல உங்களுடைய தொழிலில் லாபம் அதிகரிக்குங்கிறதுல மாற்றமே இல்லை. தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் பிளான் பண்ணுவீங்க. வேலையில இருக்கிறவங்க புதிய உத்திகள் மூலமாகவும் சிறப்பான செயல்பாடுகள் மூலமாகவும் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களுக்கு வெற்றிகள் உத்தியோகத்திலேயும் சரி, தொழிலையும் சரி நல்ல விதமாகவே இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட் வருஷம் தான் சொல்லணும். மேன்மை அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட உங்களுக்கு தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பூமி சம்பந்தமான பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்கள் அதிகம் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. மன திருப்தியோடு செயல்பட்டீங்கன்னாக்கா வெற்றி உங்களுக்கு பக்கத்தில் நெருங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. புனர்பூசம் 1 2 3 பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு பாராட்டு, புகழ், பதவி, அந்தஸ்து, கௌரவம் பஞ்சமே இருக்காது. மனக்கவலை அடிக்கடி ஏதாவது ஒன்று டென்ஷன் இருந்துகிட்டு இருக்கும். அதே போல் உடம்புல ஒரு அயற்சி இருக்கும். கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் மன தைரியம் அந்த கடவுள் நம்பிக்கை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் வியாபாரத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்லாம் நிறையவே கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்படுவாங்க. புதிய பதவி, புதிய பொறுப்பு அப்படின்ட்டுலாம் கிடைக்கும். தம்பதிக்கிடையே நெருக்கம், நல்ல இணக்கம் அதெல்லாமே ஏற்படும். உங்கள் கேளிக்கை, விருந்து, டூர் போகிறது, கோயில் சுற்றுலா போகிறது அப்படிங்கிறதெல்லாமே நடக்கும். இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிற நாளில் விநாயக பெருமானை வழிபடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. விநாயகர் அகவல் பாராயணம் செய்கிறது, பிள்ளையாருக்கு சதுர்காய் உடைக்கிறது, பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வேண்டிக்கிறதெல்லாம் நல்ல நல்ல பலன்களை தந்துருளுங்கிறத எந்த மாற்றமுமே இல்லை.